வணக்கம். இன்றைக்கி நம்ம க J R HOMEல பார்க்க போகிறது காசி அல்வா. இந்த காசி அல்வா நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். பத்தே நிமிஷத்தில் சீக்கிரம் செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் இதுக்கு நான் வந்து ஒரு சின்ன தடியங்காய் எடுத்துருக்கிறேன். அந்த தடியங்காய் வந்து வெண்பூசணின்னு சொல்லுவாங்க. இதை வந்து தோலை சீவிட்டு இதில் உள்ள விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு, நடுவில் உள்ள விதைகள் அதை எடுத்துகிட்டு நல்லா சீவிடணும். நல்லா கேரட் துருவுற இதில் வச்சு நம்ம நல்லா சீவிட்டு நல்லா துருவணும். துருவிட்டு அந்த துருவலில் நல்லா அங்கே பாருங்கள் இவ்வளோ வந்திருக்கு. இதை வந்து நல்லா ஒரு வடிகட்டியில் புழிஞ்சு எடுத்துடணும். புழிஞ்சு அதில் சாரெல்லாம் எடுத்துடணும். நான் நீர்க்காய்ங்கிறதுனால நிறைய ந தண்ணி வரும். அதனால் அந்த சாரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை முதல்ல வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தடியங்காய் வந்து ரொம்ப ரொம்ப சத்தானது. பத்து விதமான நோய்களை குணமாக்கக்கூடியது. நீர்ச்சத்து, calcium, potassium, vitamin A, vitamin C, vitamin B one, B two, இப்படி எல்லா வித சத்துக்களும் இந்த தடியங்காயில் இருக்குது. ச வெண்பூசணின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே தடியங்காங்கிறதுனால எனக்கு தடியங்காய் தடியங்கானே வருது. இதை நல்லா வந்து நெய்யில் வதக்கிக்கணும். கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் இரநூறு கிராம் சீனி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இனிப்புக்கு தக்க போட்டுக்கோங்க. ஏன்னா இதை அளவை வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இரநூறு கிராம் சீனி போட்டிருக்கேன், எனக்கு கரெக்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அந்த சாறு எடுத்ததில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி அப்படியே வந்து கட்டி சேராமல் ஊற்றிடுங்க. ஏன்னா வந்து அந்த வெண்பூசணி வந்து வேகணும். அதனால் அதில் உள்ள சாறையும் கொஞ்சம் அதில் எடுத்து ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது சீக்கிரம் நமக்கு வத்திரும், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. அதனால தான் இது அல்வாலே ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய அல்வா. தடியங்காய் வந்து தனியாக வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இப்படி அல்வாவாக ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தோன்னா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ நெய் ஊற்றிக்கணும். ரொம்பலாம் நெய் தேவைப்படாது. ஒரு ரெண்டு ட்ரிப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். அந்த நெய் வந்து வெளியே வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிளறி விட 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 தான் நெய் வரும். சீக்கிரமாகவும் அந்த வெண்பூசணி வந்துடும். அது வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே பெரட்டி விடும்போது தட்டில் ஒட்டாமல் கரண்டிலையும் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா பக்குவம் முடிஞ்சுது. பாருங்கள், நல்லா வந்து நல்லா சுருண்டுட்டு நல்லா தட்டி தட்டில் ஒட்டாமல் சட்டிலேயே ஒட்டலை, ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சு. வெண்பூசணியை வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு காசி அல்வா செஞ்சுருக்கிறோம். முந்திரி பருப்பை மேலே தூவி பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப சத்துள்ளதும் கூட. இதை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.